லோடு பார்த்தீங்கன்னா இறக்கி முடிச்சுட்டு எடை போடுற இடத்துல வந்து போட்டுக்கிட்டு வந்து ஓரம் நிப்பாட்டியிருக்கு. இந்த ஆற்று பாலத்தில் ஓரம் நிப்பாட்டியிருக்கு. எல்லா வண்டிகளும் இங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்குது. ஒரு ஒம்பதரை பத்து மணிக்கு நம்ம போனோம்னா வாடகை பணம் அக்கௌண்ட்டில் போடுவாங்க. முடிஞ்சால் ஒரு கொஞ்சம் ஐயாயிரம் பத்தாயிரம் கையில் கொடுப்பாங்க. இப்போ இந்த நார் இருக்குது பார்த்தீங்களா, இது இது யூபி கிழங்குன்னு நினைக்கிறேன். ஆக்ரா கிழங்குக்கு இந்த பையெல்லாம் வராது. இந்த சரி நண்பர்களே,
வாங்க. தூக்கத்திலே ஞாபகம் வரணும்.
மைசூர், சத்தியமங்கலம், திருப்பூர். ஒன் சைடு உள்ளே மட்டும் அடிச்சிருக்குது. கிங்பின் பார்க்கணுமா இல்லை என்ன பிரச்சனைன்னு சொல்லி வந்திருக்கோம். சங்ககிரியில் தான் இருக்கோம். இப்போ எவ்வளோ பள்ளம் இருக்குது பார்த்தீங்களா? அதே அந்த பக்கமும் அதே மாதிரி தான். இந்த டயரும் பாருங்கள், இங்கே நல்லா இருக்கா, இந்த பக்கம் நல்லா இருக்குது, இந்த பக்கம் நல்லா இருக்குது. ஆனால் இங்கே தேஞ்சிருக்கு, இந்த இந்த இடத்துல தேஞ்சிருக்குது. இப்படியே போச்சுன்னா அப்புறம் டயர் ஒன் சைடு மொத்தமாக க்ளோஸ் ஆயிரும். இது சென்டர் மட்டும் தேயுது. சென்டர்னால் இந்த பட்டன், இந்த கோடு இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த இடம் மட்டும் தேயுது. எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு போகணும். சங்ககிரியில் இருக்கோம். பேக்லலாம் ஓரளவுக்கு நார்மலாக நல்லா தான் தேஞ்சிக்கிட்டு இருக்கு. கொடுங்க. ஜாக்கி எடுக்கணும். கரெக்டாக அந்த கை பிடிச்சி தூக்குறதே வளைஞ்சிட்டு இருக்குது.
எப்படியோ
ம் இந்தாங்க பிடிங்க. இது ஷேக்கா
உள்ள வெளியே ஆடி பார்த்து
இருங்க, ஆட்டி பார்க்குறேன்.
தான். ஆ
அந்த சேக்கில் அந்த அந்த அளவுக்கான சைக்கிளாக வருது. வீல் சைக்கிள்
வீல் சேக்கு தான் வருது, அடிக்கிற கண்ணம்னானு.
ஆ லிவரா
நான் கொஞ்சம் அதே தூக்கு எந்திரிச்சுக்கோ மாம்சா, தூக்கு மாம்சா. அது ஆ தூக்கு, இந்த வீல் எந்திரிச்சுக்கோ.
தூக்குடா. அப்படியா மச்சான் மாப்பிள்ளை பெரிய கூட
பெரிய லிவர் கொடுக்கட்டா? சரி, அந்த பக்கம் ஆட்டி பார்த்துக்கோங்க.
அந்த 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 பக்கம் பேசி
ம்
அலையம் எப்போ வருது?
அலைன்மெண்ட் பார்த்து மூணு மணி ஆச்சு.
ஆ
மூணு மணி ஆச்சு.
மூணு
சரி, அதை வச்சு தூக்கு போகணும்.
சரி. ஃப்ரண்ட் வீலில் லைட்டாக ஷேக் இருக்குது. செகண்ட் ஆக்சிலில் செகண்ட் ஆக்சிலையும் லைட்டாக ஷேக் இருக்குது. ஆட்டி பார்த்துட்டு தான் வேலை பார்க்கணும். பாய் போதும் தானே? சுற்றி பார்க்கணும். ஓகே, இந்த பக்கம் சுற்றுது, இந்த பக்கமும் சுற்றுது. ஆமாம் ஆமாம். இந்த கட்டை இறுக்கி பிடிக்கக்கூடிய இந்த கிளாம்பு பார்த்தீங்கன்னா இந்த ரிவிட்டு கட்டாயிட்டிக்குது. அது ஒன்று தான் கட்டாயிடுச்சுன்னு சொல்லி நினச்சேன், இது ரெண்டுமே கட்டாயிட்டிக்குது. இதுலேயும் ஒன்று கட்டாயிட்டிக்குது. இது கட்டு பிரித்து தான் ரிவிட் அடிப்பாங்க. இது இங்கே கட்டாயிட்டு பார்த்தீங்களா? இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் நல்லா தான் இருக்குது. பார்க்கலாம், ஆட்டி பாருங்கண்ணா.
பாய் மீ மீனாட்சி தான் கழட்டணும். மீனாட்சி தான் கழட்டணும். டயர் அடிக்கிறீங்களா?
டயர் அடிச்சிருக்கு பாருங்கண்ணா.
இந்த பக்கம் அடிக்குது.
இந்த இங்கே அடிச்சிருக்கு பாருங்க. ஒரு வட்டமே போட்டு ஒரு கொஞ்சம் தான்
டயர் அடிக்கிற மாதிரி இருந்தால் மீனாட்சி தான் கழட்டணும்.
செக் பண்ணுறது
ம்
நைனாக்சிலே கழட்டணும்.
கிங்பின்லாம் சேர்க்குறது.
இது இதுதான் அவ்வளோ சைக்கிள், அது அவ்வளோ சைக்கிள் இல்லை. அது
அது ஜாக்கி இல்லை, அது அவர் ஆட்டி பார்த்தாரு.
கரெக்டாக தானே போடுறீங்க?
நான் சென்டராக தான் போட்டிருக்கேன்.
ஆ
இது சேக்கு இருக்குது, நல்லாவே சேக்கு இருக்குது.
ஆ அதான் சொல்கிறேன், டயர் அடிக்கிற மாதிரி இருந்தால் மீனாட்சி தான் கழட்டணும்.
அந்தளவுக்கு இது இல்லை.
அது ஒன்று தான் கழட்டுவா, ரெண்டு கழட்டுவா?
ரெண்டுமே தான் கழட்டணும், சேடை தான் கழட்டணும். டயர் அடிக்கிறீங்களா? அது அந்த ஒரு வீல் அடிக்கிற மாதிரி இருக்குது.
இதுலேயே அடிக்குது, இதுலேயே அடிக்குது.
ம் அடிக்குதா?
இதுலேயும் அடிச்சிருக்கு பாருங்க.
சைடில் இருக்கு பாருங்க.
கொஞ்சம் திருப்புங்க வரும். அதை அடிச்சிருக்கிறது எங்கே அது?
அதான் கிங்பின் தான் சேர்க்க இருக்குது.
ஆ
மேசை தான் கழட்டி பார்க்கணும். கழட்டினா கிரீஸ் மாற்றணும்.
ம்
கிரீஸ் மாற்றுற டைம் இருக்குதா? கிரீஸ் மாற்றக்குள்ள
இது வேலை ஆயிரம் இதுப்பா.
இது ஒரு நாள் நாளைக்கு காலைல கழட்டினோம்னா நாளைக்கு சாயந்தரம் ஆகிட்டு நாளைக்கு நேரம் தான்
ஆ
ஏன் எவ்வளோ இருந்தா
கழட்டி பெண்டு செக்கப் பண்ணி கின் ப்ரைமரெல்லாம் போட்டு
அப்படியே இப்போ இப்போ கழட்டினா நாளைக்கு நாளைக்கு சாயந்தரம் ஆகிடும்.
கழட்டி கொடுத்துட்டாக்கா அப்போ காசு
இப்போ கட்டுக்காரி கழட்டணும்ல, ஜாக்கி வைக்கணும்ல.
ஜாகி ஏற்றிட்டு உட்காருது. இந்த மெயின் ஆக்சிலே கழட்டி கொடுத்தா தான் நாளைக்கு தான் ரெடியாக. என்ன பண்ணுறது? கழட்டி கொடுத்தா நாளைக்கு சாயந்தரம் தான் ரெடி ஆகுமா.
கேக்குதா மச்சான்?
இதை கொண்டு போய் இதில் ஏதாவது எப்படின்னா இது நேராக இருக்கா இல்லை கொஞ்சம் கிராக் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கணும்.
ஜாக்கி போட்டு ஆட்டி பார்த்தோங்க மச்சான்.
நாளைக்கு தான் ரெடி ஆகும் அப்படின்றாங்க.
அது மைனாக்ஸில் செகண்ட் மைனாக்ஸில் வந்து தான் கொஞ்சம் லெஃப்ட் சைடு மட்டும் தான் கொஞ்சம் சேக் இருக்குது ஒரு வீல.
செகண்ட் ஆக்சில் கழட்டுற மாதிரி அது இது கழட்டினா அப் கிரீஸு கிரீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அவர் என்னன்றாரு, அவர் டெக்னீஷியன் என்ன, ஒரு மெக்கானிக் என்ன கேட்குறாரு, டயர் அடைக்கிற மட்டும் தான் மைனாக்ஸ் எல்லாம் கழட்டணும் அப்படிங்கிறாரு.
ப்ளஸ் இதையும் கழட்டணும், இந்த ஃப்ரண்ட் ஆக்சிலையும் கழட்டணுமா. அதில் ஏதாவது வளைஞ்சு நெளிஞ்சதாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்ததை செக் பண்ணி தான் மாட்டுவாங்களாம். பார்ப்போம். இப்போ என்ன பிளான் சேஞ்சுனா, இந்த மெயின் ஆக்சில்லாம் எதுவும் கழட்டாமல் டயர் மட்டும் கங்கு திருப்பி போட்டுக்கிட்டு இந்த நட போயிட்டு வந்து அடுத்த நட பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம்.
ஆ ஆ ஆ சரி மாட்டிக்கோ.
லோடு வேறு செட் பண்ணிட்டாங்க. அதனால தான் இப்போ என்னாச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முன்ன சொன்னது போல தான் இப்போ எதையும் இதெல்லாம் கழட்டலை, அடுத்த நட பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதனால் டயர் மட்டும் திருப்பி போட்டுக்கிட்டு பார்ப்போம். அலைன்மெண்ட் பார்க்கணும், அலைன்மெண்ட் செக் பண்ணிக்கலாம். இந்த பார்க்கலாம் இருங்க. ஏன்னா இது கொடுத்தோம்னா நாளைக்கு சாயந்தரம் தான் வருமா. நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. அதனால தான்.